வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். ஒவ்வொரு நாளும் புது வரவுகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த ஐம்பதாவது வருடத்தில். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புது வரவு எங்கே அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நிச்சயமாக இது டாப் செக்ஷனில் தாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே புது வரவுகள் எல்லா செக்ஷனுக்கு வருதோ இல்லையோ, நிச்சயமாக டாப்ஸில் தான் புது புது கலெக்ஷன்ஸ்கள் எல்லா இடங்கள்லையும் வந்து கொண்டு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சுடிதார் எடுத்து தைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ரெடிமேட் சுடிதாரை விரும்புபவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இதையெல்லாம் தாண்டி போனோமா, டாப்ஸ் எடுத்தோமா, அதுக்கு மேட்சா லெகின்ஸ் எடுத்தோமா அப்படின்னு கல்ச்சர் கான்செப்ட் வந்துட்ட காலம். அதனால புதுசு புதுசாக நிறைய டிசைன்ஸு, நிறைய கலர்ஸ், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பட்டு அப்படிங்கிற கான்செப்ட் கூட டாப்ஸில் வந்துட்டது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஒவ்வொரு மாடல்லையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு புது புது டிசைன்ஸ், புது புது கலர்ஸ், இது மட்டும்தான். எல்லாத்தையும் நம்மளால் காமிச்சிட முடியாது இல்லைங்க. ஒவ்வொரு மாடல்லையும் இருக்கக்கூடிய ஒரு சாம்பிள் மட்டும்தான் உங்களுக்கு காமிக்கிறோம். பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, டாப்ஸுக்குன்னே மிகப்பெரிய பிரம்மாண்டமான யூனிட் நம்ம Velavan Silks and Readymades இருக்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். வந்தவங்களுக்கு இன்னும் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படும் உங்களுக்காக இன்னும் பிரம்மாண்டமாக நிறைய கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் இந்த நாளுக்கான புது வரவுகள் மட்டும்தான். இன்னைக்கு வந்த புது வரவுகளை பற்றி மட்டும்தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த பட்டு முதற்கொண்டு பட்டு மாடல் முதற்கொண்டு டாப்ஸில் வந்துருச்சு அப்படின்னு, அதெல்லாம் இப்போது நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு மாடலை பற்றியும் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஒரு பீஸை காமிச்சாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் இல்லையா? அதுக்காகத்தான் இது மாதிரி தொடர்ந்து பல அப்டேட்டுக்கள் நம்ம சேனலில் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஒவ்வொரு நாளுமே தீபாவளி வரைக்கும் என்னென்ன புது வரவுகள் வந்திருக்கிறது அப்படின்னு வந்து கொண்டே தான் இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலோடு இணைந்தே இருங்கள். நன்றி.